ஆலோசனை என்றால் என்ன? ஆலோசனை என்பது ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கான, ஒரு கடினமான சூழ்நிலையை கையாளுவதற்கான ஒரு வழிமுறையை கேட்டறிதல். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இல்லை நம்ம முன்னுக்கு ஒரு பெரிய சவால் இருக்குது. அந்த சவாலை நம்ம எப்படி சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே அனுபவத்தில் அதிகமாக உள்ளவங்க, நம்மளை விட நல்ல திறமைசாலிகள், அந்த பாதையில் கடந்து போனவங்கள்ட்ட போய் கேட்கிற ஒரு ஆலோசனை தான் நமக்கு இந்த செய்தியோட தலைப்புக்கு ஆதாரமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம இருக்கிற அந்த குறைந்த அறிவில், அனுபவத்தில் நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியாது. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்கிறது, இந்த கடினமான சூழ்நிலையை நம்ம எப்படி கடந்து வர்றது, அதுக்காக மற்றவங்கள்ட்ட அந்த வழிமுறைகளை கேட்குறோம். என்ன வழியில் போனால் நமக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறோமே, அந்த வழிமுறைகளை கேட்டறிவது தான் ஆலோசனை என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய தமிழக கலாச்சாரத்தில் ஆலோசனை அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு ஆள் ப்ளஸ் யோசனை, இந்த ரெண்டு கூட்டு சொற்களுடைய ஒரு வார்த்தை தான் ஆலோசனை. ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த நாட்களில் பழைய காலங்களில் ஆலமரத்தில் கீழே உட்காந்து பொதுவாக நல்ல ஆன்றோர், சான்றோர், அனுபவசாலிகள் இவங்கெல்லாம் ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து பொதுமக்களுக்கு வர்ற பிரச்சனைகளுக்கு, இடர்களுக்கு தீர்வுகள் சொல்லுவாங்க. அதனால தான் ஆலமரத்துக்கு அடியில் உட்கார்ந்ததுனால ஆள் ப்ளஸ் யோசனை. இன்றைக்கும் இந்த ஆலோசனைங்கிற இந்த விஷயத்தை நம்ம எங்கே பார்க்குறோம்? எந்த சிக்கலாக இருந்தாலும் எதையும் தீர்க்கிறதுக்கு ஆலோசனைங்கிற பேர் ஆலமரத்தை குறித்து, அப்புறமேல ஆலயத்தை குறித்து. இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. மிஸ்பாவிலே சொன்னால் உங்கள் வழக்கு தீரும். ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைனா ஆலயத்தில் கர்த்தர் இருக்கிறாரு, அங்கே நமக்கு மூப்பர்கள் இருக்காங்க, தேவ மனிதர்கள் இருக்காங்க, தேவதாசர்கள் இருக்காங்க. வேதத்தின்படி நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிற ஒரு இடமா ஆலயங்களும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எத்தனையோ கலைகள் இருக்கிறது போல ஆலோசனை சொல்லுவதும் ஒரு கலை. நம்ம பைபிள் காலேஜில் நம்ம ஏற்கனவே பிரசங்க கலை, பேசுவது ஒரு கலை. அதுபோல் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு அனுபவ ரீதியாக ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனையின்படி நம்ம ஒரு விதமான மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற இந்த ஆலோசனை கூட ஒரு கலை என்று நம்ம புரிஞ்சுக்கணும். இதை சும்மா நம்ம பயிற்சி இல்லாமல், ஒரு முதிர்ச்சி இல்லாமல், தேர்ச்சி இல்லாமல் நம்ம மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்க போகக்கூடாது. ஆலோசனை, ஆலோசகர்கள், ஆலோசனை சங்கம், இப்படி மூன்று பகுதிகளை நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் நன்கு கவனிக்கிறதுக்காக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.